அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் தோடங்காயில் ஒரு பவுடர் உண்டு, கோல்மென்ஸ் மாதிரி தான் வரும், அதுதான் செய்ய போகிறேன். இப்போ இந்த மரத்தில் கிடக்கிறதையும் இதையும் பிடுங்குவோம். போன முறையும் விட இந்த முறை நல்லா பூத்து கிடக்கு. இலைகள் காம்புகள் அதுகளை வடிவாக எடுத்து துப்புரவாக்கி தண்ணிக்க போட்டு வடிவாக அலசி கழுவிட்டு அந்த வெளியால் ஈரம் இருக்கும், அதை நாங்கள் ஒரு துணியில் போட்டு வடிவாக ஈரம் இல்லாமல் உலர்த்தி எடுக்க வேணும். எல்லாத்தையும் வெட்டிட்டு புளிய தொடங்குறது ஈஸியாக இருக்கும். அதால் தான் எல்லாத்தையும் நான் முதல்ல வெட்டிட்டேன். இனி சின்னந்தானே ஒன்றொண்டா எடுத்து புளிய வேணும். பெரிய கொட்டைகள் அதில் மேலே வந்தாலும் உள்ளுக்கு சின்னனுகள் எல்லாம் போயிருக்கும். அதால் எல்லாத்தையும் ஒருக்கா வடித்தா நல்லா. இப்போ இந்த கப்பால் ஒரு கப் ஜூஸ் விட போகிறேன். இந்த கிளாஸ் ட்ரேயுக்கான் விடுறேன். இன்னொரு ட்ரேயுக்கு ஒரு கப் ஜூஸ் விடுறேன். இந்த கப்பால் 5 கப் சீனி சேர்க்க போகிறேன். மட்டமாக தான் எடுத்த நாங்கள். இப்படியே பரவி பரவித்தான் போடணும், குவியலாக போடாமல் எல்லா இடமும் பரவி போட்டோம்டா இந்த கரண்டியண்டும் பாவிக்க தேவையில்லை. கடைசி 5வது கப் சீனி சேர்க்கிறேன். சீனி கொஞ்சம் கூட சேர்த்தாத்தான் அது கெதியாக இறுகியும் வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கொஞ்சம் குவியலாக விழுந்தால் அதை ஒருக்கா அப்படியே இழுத்து விடுவோம். கிண்டி எல்லாம் கரைச்சல் கொடுக்கக்கூடாது, அது தன்பாட்டிலே அப்படியே கிடந்து இருக்கும். சீனி குறைச்சி போட்டிங்கண்டா அப்படியே பானி மாதிரி வந்துடும் கரைஞ்சு. கொஞ்சம் சீனி கூட போட்டிங்கண்டா தான் நல்லம், அப்போ தான் கெதியாக இறுகி வரும். இதை இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுலான் உலர விட போகிறோம். வெளியால் வெயிலுக்கு வச்சா அப்படியே உருகி பானியாக வந்துடும். வீட்டுக்கு ஃபேன் காற்றே காணும். இதுக்கு ஃபேனில் நல்லா உலரட்டுக்கும். நல்லா உலர்ந்த பிறகு நாளைக்கு எடுத்து பார்ப்போம். ஓரளவு தான் உலர்ந்திருக்குது. கரண்டியாலே அள்ள பாருங்க, சீனி அப்படியே கட்டியா வருது. இப்போ பார்க்க உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் தடிப்பமாக இருக்கு. நாங்கள் கொஞ்சம் ஐதா 2-3 ட்ரேயில பரவி வச்சா கெதியா உலர்ந்துடும். அதால் நான் இதுகளை எல்லாம் இப்போ பிரித்து 2-3 ட்ரேயிலே எடுக்க போகிறேன். இப்படி ஐதா போட்டு விட்டால் கெதியா உலர்ந்துடும். இது வந்து இப்போ மாரி காலமும் தானே, வெளி வெக்கைகளும் குறைவு, கொஞ்சம் குளிராகவும் இருக்கிறதால நான் இதை பிரித்து எல்லாத்துக்கும் போடுறேன், கெதியா உலரக்கூடியதாக. திரும்பவும் வீட்டுக்குள்ளேயே வச்சு ஃபேன் காத்துலான் உலர விட வேணும், வெயிலில் வைக்கக்கூடாது. இப்போ ஓரளவு உலர்ந்து வந்து கொண்டு இருக்குது, ஃபேனுக்கான் இருக்குது. நாலாம் நாள் ஓரளவு வலிக்கக்கூடியதாக இருக்குது. பார்க்க தெரியுது உங்களுக்கு. கூட சீனி போட்டபடியாக அந்த யூஸின் கலர் அவ்வளவு காட்டேலே, அதால் நான் ஒரு சொட்டு மஞ்சள் கலர் சேர்க்கிறேன். எல்லா ரேக்கும் போட்டு கலந்து திரும்பவும் அப்படியே உலர வைக்க போகிறேன். பாருங்க, ட்ரேயில இடைவெளிகள் தெரிகிறபடியா கெதியா உலரக்கூடியதாக இருக்கு எங்களுக்கு. ஒரு கிழமைக்கு பிறகு இந்த அளவு உலர்ந்து இருக்குது. உலர்ந்த பிறகு நாங்கள் கொஞ்சம் கிண்டி அடியில் கிடக்கிறத ஒட்டி கிடக்கிறது எல்லாத்தையும் வலிச்செடுத்து திரும்ப உலர விடலாம். முதல் ஈரத்தோட தான் கிண்டக்கூடாது. இந்த ட்ரேயில கிடந்தது கொஞ்சம் கூட அடியிலே ஒட்டிட்டுது, தேய்ச்சி வலிச்செடுக்க கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆனால் நல்லா காஞ்சிட்டுது.
மிக்சிக்க போட்டு அடிக்கக்கூடிய பதம் வந்துட்டுது. நல்ல கலகலப்பாக இருக்குது. இப்போ இதை போட்டு நல்லா பவுடராக அடிச்சு எடுப்போம். Orange ப்ரீமிக்ஸ் பவுடர் என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்கோ. கோல்மன்ஸ் பவுடர் மாதிரியே இருக்கு. நல்ல கலரும் அந்த மாதிரி கிடக்குது. மிக்சியில் அடித்து எடுத்துட்டோம். இனி அதை தண்ணிக்க போட்டு கரைச்சி குடிக்கிறது தான். சீனி ஒன்றும் போட தேவையில்லை. மிச்ச பவுடரை போத்தலுக்க போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு தேவையான நேரம் எடுத்து கரைச்சி குடிக்கலாம். வீட்டிலேயே செய்த இயற்கையான தோடம்பழ பவுடர் அளவான தண்ணியை விட்டு கரைச்சி குடிக்க அந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.